ஒரு காலத்தில் மேகங்கள் மலைகளை முத்தமிடும் அழகான பள்ளத்தாக்கில் ஒரு கிராமம் இருந்தது. அழகு இருந்தது, அமைதி இருந்தது. ஆனால் அந்த அமைதிக்குள் புயல் வீசியது. அவன் பெயர் ஆரியன். வயது 24. அவன் சிரிக்க கற்றவன். ஆனால் மனம் அமைதி கற்றுக்கொள்ளவில்லை. கடந்த காலத்தின் வருத்தம் இரண்டும் அவன் மனதை சங்கிலியாக பற்றி வைத்திருந்தது. நாட்கள் சென்றன. ஆனால் ஆரியனின் மனம் இன்னும் ஓடிக்கொண்டே இருந்தது. ஓயாமல், இடைவிடாமல். ஒரு நாள் அவன் ஒரு கதை கேட்டான். மலைகளின் மறுபுறம் ஒரு முதிய முனிவர் வாழ்கிறார். அவர் ஒரு பிரபலமான மனநல மருத்துவர். ஆனால் மனிதர்கள் கூட்டமாக இருக்கும் நகரத்தை விட்டு அமைதியின் பக்கம் நடந்தவர். அவர் எவரையும் ஆனாலும் மாற்ற முடியும் என்று மக்கள் சொன்னார்கள். அந்த தருணத்தில் ஆரியனின் கண்களில் நம்பிக்கை மீண்டும் உயிர்த்தது. அவன் முடிவு செய்தான். என்ன சிரமம் வந்தாலும் அந்த மனிதரை நான் சந்திக்கப் போகிறேன். நாட்கள் நடந்தான். சூரியன் சுட்டாலும் மழை நினைத்தாலும். ஆனால் அவன் நின்று பார்க்கவில்லை. ஏனெனில் அவன் ஓடுவது உலகிலிருந்து அல்ல, தன்னிடமிருந்து. ஆரியன் முனிவரின் முன் நின்றான். அவன் மெதுவாக கேட்டான், ஐயா, என் மனம் சோர்ந்து போச்சு. நான் அமைதியை தேடிக்கொண்டிருக்கிறேன். எனக்கு உதவ முடியுமா? முதியவர் கண்களை திறந்தார். அவரது பார்வை ஆழமான கடல் போல அமைதி. அவர் எதுவும் பேசவில்லை. சில நொடிகள் முழு உலகே நின்றது போலிருந்தது. பின்னர் அவர் மெதுவாக சொன்னார், அமைதி தேடுவது வேண்டாம், அதை உணர கற்றுக்கொள். அவர் ஒரு கண்ணாடி குவளையை நீரால் நிரப்பிக் கொடுத்தார். அவர் சொன்னார், இந்த குவளையை எடுத்துக்கொண்டு இந்த கிராமத்தின் முடிவு வரை சென்று திரும்பி வா. ஒரு சொட்டும் சிந்தக்கூடாது. ஆரியன் அதிர்ந்தான். ஏற்கனவே பயணம் தொடங்கியவன். அவன் மெதுவாக நடந்தான். ஒவ்வொரு அடியும் கவனமாக. பாதையில் குழந்தைகள் சிரித்தார்கள், நாய்கள் குரைத்தன, மார்க்கெட் சத்தம் இடம் பிடித்தது. ஆனால் ஆரியனின் பார்வை அந்த நீர் மேல் மட்டுமே. அவன் பெருமையுடன் கூறினான், ஒரு சொட்டும் வீழவில்லை. முனிவர் புன்னகையுடன் கேட்டா, அங்கே விளையாடும் குழந்தைகளை பார்த்தாயா? நாய்களின் சத்தம் கேட்டதா? ஆரியன் குழப்பமாய், இல்லை, என் கவனம் நீரில் தான் இருந்தது. முனிவர் மெதுவாக தலையசைத்தார். அவர் சொன்னார், அதுதான் வாழ்க்கையின் ரகசியம். நீ கடந்த காலத்திலும் இல்லை, எதிர்காலத்திலும் இல்லை. நீ இந்த நிமிடத்தில் இருந்தாய். அங்கேதான் அமைதி இருக்கிறது. அந்த ஒரு வாக்கியம் ஆரியனின் மனவில் கதவுகளை திறந்தது. அவன் முதல் முறையாக சுவாசத்தை உணர்ந்தான், காற்றை உணர்ந்தான், தன்னை உணர்ந்தான். அவன் புன்னகைத்தான். அந்த நாள் முதல் ஆரியன் அமைதி தேடவில்லை, அதை வாழ கற்றுக்கொண்டான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அமைதியை தேடாதீர்கள், அதை உணருங்கள். இப்போ இந்த நொடியில்.